வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ யாரோட ஃபோட்டோன்னு தெரியுதா? தீபாக்கா அவங்களோட ஃபோட்டோஸ் தான் இது. அவங்களோட இளமை பருவத்தில் எடுத்த ஃபோட்டோஸ். நல்லா இருக்காங்கல்ல? நிறைய சீரியல்ஸ் இதில் நடிச்சிருப்பாங்க. பழைய சீரியல்லலாம் மெட்டி ஒலி, மேகலா, இந்த மாதிரி நிறைய சீரியல் நடிச்சிருப்பாங்க. மலர்கள் இதெல்லாம். இது அவங்களோட கல்யாண அதுக்கப்புறம் ஒரு மளிகை கடை வச்சுருந்தோம், அந்த கடையில் எடுத்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேட்டியில். அவ்வளோ அப்படி இருந்த தீபாக்கா தான் இன்றைக்கி இப்படி இருக்காங்க. ஆனால் கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்காங்க. ஒரு வெள்ளந்தியான ஒரு எப்படி சொல்கிறது, வெள்ளந்தியான அந்த ஒரு இது மாறவே இல்லை. சில பேர் சினி ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட இதை மாற்றிக்குவாங்க, அவங்களோட அப்பியரன்ஸ் பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் தீபாக்கா அவங்களோட ஒரிஜினலான அந்த முகத்தையே அப்படியே அதே அந்த அந்த குணம் மாறவே இல்லை. அந்த பேச்சு குணம் அதெல்லாம் அதுவே அவங்கள நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்குன்னு இன்றைக்கி சொன்னால் அதுதான் உண்மை. தன்னோட குணத்தை மாற்றிக்காமல் இருக்கிறதே நல்லது. நீங்கள் இப்படியே இருங்கக்கா. நிறைய பேர் உங்களை பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டியிலேருந்து தான் நான் இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன். நானும் ஒரு நாள் உங்களை நேரில் பேட்டி எடுக்கணும். மூணு விருது வாங்கியிருக்கீங்க. இந்த விருது வாங்கும் போதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணி அழுததெல்லாம் அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ சொல்கிறதுக்கே வார்த்தையே இல்லை உங்களோட சந்தோஷத்தை. ஒரு மூணு நாலு விருது வாங்கியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்த இன்றைக்கி கொஞ்சம் சினி ஃபீல்டில் வெளியில் தெரிகிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. தீபாக்கான்னா எல்லாருக்கும் தெரியுது, தீபா சங்கர். ஏன்னா நிறைய இடத்துல அவங்க பேரை முழுசாக சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த சில பேட்டிகளில். அதனால தீபா சங்கர் சொல்லிட்டேங்க்கா உங்கள் பேரை முழுசாக. தலைவன் தலைவி படத்தில் நடித்த அந்த குழந்தையோட வச்சு ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருந்தது அந்த குழந்தை. அவங்கக்கிட்ட அப்படி ஒட்டிக்கிட்டு ஆச்சி அப்படிங்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. நல்லா நீங்கள் நிறைய படம் நடித்து நல்லா இருங்க. சரவணா ஸ்டோரில் வேலைக்கு இருந்தவங்க ஒரு நாள் அதே இடத்துக்கு செலிப்ரிட்டியாக போயிருந்தேன் அப்படின்னு ஒரு பேட்டி பார்த்துருந்தேன். அதில் இருந்த ஃபோட்டோஸும் எடுத்திருந்தோம். என்றைக்கும் ஒரு மனுஷனுக்கு வளர்ச்சிங்கிறது கடவுள் கொடுக்குற வரம். கண்டிப்பாக நீங்கள் இன்னும் நல்ல நிலைமைக்கு போவீங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இப்போ நிறைய சீரியல்ஸ் நடிக்கிறதா படங்கள் தான் நிறைய நடிச்சிட்ருக்கீங்க. நிறைய விருதுகள் இருக்குது. தீபாக்கா அப்படின்னா அந்த சிரிப்பு, அந்த வெள்ளந்தியான குணம், அந்த பேச்சு, இதுதான் அவங்களோட ஒரிஜினாலிட்டி. தீபாக்கா, இன்றைக்கி நான் உங்களோட மற்ற சேனலில் இருந்த பேட்டியெல்லாம் எடுத்து உங்கள் ஃபோட்டோஸ்லாம் இது பண்ணியிருக்கேன், போடுறேன். கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்களை நேரில் வந்து பார்த்து உங்களை பேட்டி எடுத்து என்னோடய சேனல்லே போடுவேன். கண்டிப்பாக உங்களோட வளர்ச்சிக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
நான் உங்களை நிறைய சீரியலில் பார்த்துருக்கேன். அப்போ இருந்தே உங்களை எனக்கு பிடிக்கும். இந்த வெள்ளந்தியான குணம்தான். உங்களுக்கு ரெண்டு பசங்க, அது ஸ்பெஷல் சைல்டு ஒன்று இருந்து ஒருத்தங்க இருக்காங்க. எல்லாம் நல்லதே. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து நடிக்கிறதா இருந்தாலும், உங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கிறதா இருந்தாலும், ஹஸ்பண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதா இருந்தாலும் சூப்பர்க்கா. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.